பேர் வந்து கண்டிப்பாக நம்ம விதியை மாற்றக்கூடிய நிறைய சக்தி இருக்குது. அதனால் பேர் மாற்றம் நல்லது தான். அதாவது வெறும் ரவி ராமையா அப்படிங்க இருந்தவர் வந்து ரவியா மாறினார். உங்கள் ஜாதகத்திலிருந்து 10ஆம் பாவத்தில் உள்ள நட்சத்திரங்களுடைய எழுத்துக்களை வந்து பயன்படுத்துனீங்கன்னா அந்த பயன்பாடு வந்து உங்கள் பேரின் துவக்க லெட்டராக பயன்படுத்தும் போது முழுமையான சக்ஸஸான ஒரு பெயர் புகழ் அந்தஸ்துக்குரியதாக மாறிவிடும். உங்களுடைய நேமினுடைய மதிப்பெல்லாம் அப்ளை பண்ணி கூட்டுத்தொகை என்ன வருதோ அந்த கூட்டுத்தொகையினுடைய கிரக சேர்க்கை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த பேர் உங்களுக்கு சூட்டபிளான பேர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. காலையிலையும் மாலை நைட்டு தூங்கும்போது உங்கள் பேரை வந்து கண்ணாடி முன்னால் நின்று உங்கள் பேரை உச்சரிக்க வேண்டும். ஒரு குறைஞ்சது ஒரு 48 தடவையாச்சும் உச்சரிக்கணும், இல்லாட்டி 101 தடவையாச்சும் உச்சரிக்கணும். உங்களுடைய பிறந்த ஊரின் பெயரோடு சேர்த்து உங்கள் பேரை வைக்கும்போது அந்த பிறந்த ஊர் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குமா. அதனால் அந்த பிறந்த ஊருடன் சேர்ந்து உங்கள் பேரை வைக்கும்போது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய அடையாளமே இந்த பிறப்புல எதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய பெயர் தான். நம்ம அம்மா அப்பா வைத்த பெயர். நிறைய பேருக்கு அவங்களுடைய அம்மா அப்பா வைத்த பெயர் ரொம்பவே பிடிக்கும். நம்மளுக்கு பழகுன ஒரு விஷயம். யாரு யாரையாவது கூப்பிட்டா கூட நாம திரும்பி பார்ப்போம், அது நம்மளுடைய பெயரா இருந்ததுன்னா. ஆனா சில பேருக்கு என்னம்மா பேரை வச்சிருக்கிற நீனு, ஜாதகப்படி பேரை வச்சிருக்க, நியூமராலஜி பார்த்தேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பேரை வைப்பியான்னு கேட்கக்கூடிய குழந்தைகளையும் இன்றைய ஜென்ரேஷன்ல நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஜென்ரேஷன் இல்லைங்க, நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடியுமே கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனாக்க என்னுடைய பெயர் எனக்கு சரியா அமையல, என்னுடைய ஜாதக ரீதியா எனக்கு என்னுடைய பெயர் பொருந்தலை, இன்னும் சொல்ல போனா எனக்கு நல்ல விஷயமே எனக்கு நடக்கல, அதனால பேரை மாத்தி பார்க்கலாமா, பேரை மாற்றினா நல்லது நடக்குமா நடக்காதா, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, பொதுவாகவே பெயர் அப்படிங்கிறது வந்து குறிப்பா அந்த காலத்தெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாமி பேரா வைப்பாங்க. கூப்பிட கூப்பிட வந்து சாமி பேரை வந்து உச்சரித்த அந்த பலன் கிடைக்கும், சாமி கும்பிட்டு அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரியவர்கள்லாம் சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆனா இன்றைக்கு எல்லாருமே வந்து ஒரு ஜாதகம் பார்த்து, நியூமராலஜி பார்த்து, நிறைய விஷயங்கள் பார்த்து பெயர் வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பேர் எனக்கு ராசியா இல்லை, பெயரை மாற்றிக்கொண்டா எனக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி பெயர் மாற்றம் பலனை கொடுக்குமா கொடுக்காதா? இப்போ ஒருவேளை நம்ம பெயரை மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெயரை விட்டு தான் எல்லாரும் கூப்பிடணுமா? அப்போ முன்னாடி இருந்த பேர் என்ன ஆகும்? இது குறித்தும் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து கண்டிப்பாக நம்ம விதியை மாற்றக்கூடிய நிறைய சக்தி இருக்குது. அதனால் பேர் மாற்றம் நல்லது தான். அதாவது வெறும் ரவி ராமையா அப்படிங்க இருந்தவர் வந்து ரவியா மாறினார். ராமையாங்கிறது அவருடைய குடும்பத்தில் உள்ளவங்க சேர்ந்து வச்சது. ஸ்கூலில் வந்து ராமையா அப்படின்னு கூப்பிட்றத விட ரவின்னு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் மாற்றினாங்க. அந்த ஸ்கூலில் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்தார். வேலைக்கு சேர்ந்து ஜோதிடத்துறைக்குள் வரும்போது சிவன் மேல் அதீத பக்தியினால் சிவதாசன் ரவின்னு மாற்றினார். சிவதாசன் ரவி மாற்றின பிறகு ஒரு மாத இதழ் நடத்தினார். பார்த்தீங்கன்னா மாத இதழில் உள்ள ஒரு அவங்க வந்து சித்தயோகி அவருடைய எழுத்து திறமையை பார்த்துட்டு சித்தயோகி சிவதாசன் ரவின்னு மாற்றினாங்க. அப்பங்கும்போது அந்த அந்த பேரை மாற்றும் போது அவருடைய லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகிட்டே இருந்தது. அதாவது வெறும் ராமையாவாக இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது ரவியாக தொடங்கினார். ரவியாக இருந்தவர் வந்து அரசாங்க வேலைக்குள், அதாவது சூரியனுடைய காரகத்துவ பெயரை பெற்று அரசாங்க வேலைக்குள் போனார். அரசாங்க வேலையில் இருந்துக்கிட்டே அவர் வந்து ஜோதிடத்துறைக்குள் வரும்போது அந்த ஜோதிடத்துக்கு அவர் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவருக்கு பிடித்த கடவுளுடைய அடிமையாக நான் இருக்கணும்னு சொல்லிட்டு சிவன் தாசனாக சிவதாசன் ரவியாக மாறினார். அந்த சிவதாசன் ரவியாக மாறும்போது ஜோதிடம் ரொம்ப ஜொலிக்க ஆரம்பிச்சிச்சு. அவருக்கு நிறைய அடிப்படை விவரங்கள் புரிய ஆரம்பிச்சிச்சு. அதை புத்தக வடிவமாக எடுத்து அதை வெளியே கொண்டு வர நேரத்தில் அவருக்கு பெயர் சித்தயோகி சிவதாசன் ரவியாக மாறினது. அந்த பேர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 21 புக்கு ஜோதிட புக் எழுதியிருக்காரு. அப்போ அந்த பெயர் வந்து அவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுத்ததுங்கிறதுக்கு இதை விட சாட்சி இருக்கவே முடியாது. நான் வந்து வெறும் ஜெயந்தியாக இருக்கும்போது என் கணவருக்கு பணிவிடை செய்த ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக அவர் மட்டும்தான் என் உலகமாக சுற்றி கொண்டு இருந்தேன். ஜெயந்தி ரவியாக மாறும்போது என்னுடைய பயணம் வந்து வேற மாதிரி. எல்லார்ட்டையும் சொல்லும்போது நான் ஜெயந்தி ரவி அப்படிங்கிறதான் சொல்றது என்னுடைய பெயரை. அப்படி சொல்லும்போது என்னுடைய பயணங்களின் அளவு வந்து வேற பக்கமாக வேற திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த பயணத்தினுடைய திசை மாறும்போது கரெக்டாக எனக்கு வந்து இந்த பெயர் மாற்றம் ரொம்ப உறுதுணையாக இருந்தது. அதனால் பெயர் மாற்றம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு காரியம் நடக்கலை, ஒரு காரியம் செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு அது கூட நம்மளுடைய ஊரின் பெயரோ அல்லது உங்கள் தகப்பனார் பெயரையோ இல்லாட்டா உங்கள் வீட்டில் உள்ள முக்கியமான பெயரோ இல்லாட்டா கடவுளுடைய தாசன் கடவுளுக்கு அடிமையான ஒரு பெயரையோ எடுத்து உங்கள் பெயரோட சேர்த்து வைக்கும்போது மாற்றங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய நிறைய உண்டு. ஓகேங்களா? அந்த மாற்றங்களுக்குள்ள பேர் வந்து நீங்கள் வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் பேர் புகழ் அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது இருக்கிறதுலே 12 பாவங்களில் ரொம்ப பவர்ஃபுல்லான பாவம் 10ஆம் பாவம். இந்த 10ஆம் பாவம் வந்து உங்கள் தொழிற்ஸ்தானம் மட்டும் இல்லாமல் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால இந்த 10ஆம் பாவம் போன ஜென்ம குடும்ப விஷயங்களை வந்து உள்ளடக்கியதாக இருப்பதினால் இந்த 10ஆம் பாவத்துக்குள்ளதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பெயரினுடைய சக்ஸஸ் எல்லாம் இந்த பெயர் வந்து கொடுத்துரும். அப்போது உங்களுடைய பேரின் முதல் துவக்க லெட்டரு என்னன்னா உங்கள் ஜாதகத்திலிருந்து 10ஆம் பாவத்தில் உள்ள நட்சத்திரங்களுடைய எழுத்துக்களை வந்து பயன்படுத்தினீங்கன்னா அந்த பயன்பாடு வந்து உங்கள் பேரின் துவக்க லெட்டராக பயன்படுத்தும் போது முழுமையான சக்ஸஸான ஒரு பேர் புகழ் அந்தஸ்துக்குரியதாக மாறிவிடும். இதை வந்து இந்த பேரை செலக்ட் பண்ணி இந்த முதல் லெட்டர் துவக்கிறதை நீங்கள் எடுத்துட்டீங்க. அடுத்தது வந்து அந்த பேருடைய வேல்யூ, அந்த பேருடைய வேல்யூவை பிடிச்சி அந்த வேல்யூவை வைத்து, அதாவது அந்த பேர் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பு உண்டு. ஏக்கு ஒரு மதிப்பு, பிக்கு ஒரு மதிப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பெல்லாம் அப்ளை பண்ணி உங்களுடைய நேமினுடைய மதிப்பெல்லாம் அப்ளை பண்ணி கூட்டுத்தொகை என்ன வருதோ அந்த கூட்டுத்தொகையினுடைய கிரக சேர்க்கை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த பேர் உங்களுக்கு சூட்டபிளான பேர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் பேர் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பேர் மாற்றம் வந்து நிறைய வெற்றிகளை கொடுத்துருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதனால் பெரிய பெரிய சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே அவங்க பேர் ஒரிஜினல் பேரை விட்டு வெளியே வந்து வேறு பேர் தான் அவங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். அந்த வேறு பேர் வந்து அவங்களுக்கு சூட்டபிளான பேராக அவங்க சூஸ் பண்ணிக்கிறது தான் முக்கியமானதாக இருக்கும்.
நிச்சயமாமா. இப்ப பெயர் மாற்றம் செய்தாச்சு. ஆனா நம்மளுடைய பெயர்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
நமக்கு அப்பா அம்மா வச்ச பேரோ இல்ல ஜாதக ரீதியா வச்ச பேரோ ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை விட்டுட்டு ஒரு பெயர் மாற்றம் செய்யறோம். இப்ப அந்த பெயரை மத்தவங்க எல்லாம் கூப்பிடுற மாதிரி நம்ம வைக்கணுமா, இல்ல நான் பேர் மாற்றம் செய்துட்டேன் அது வந்து பவர் ஆகிறதுக்கு நான் டெய்லி எழுதி பார்க்கணுமா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இன்னும் கூட சொல்ல போனா கெசட்ல பேர் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்கும் இருக்கு. இதுல எதெல்லாம் நம்ம வந்து செய்தாக்க பலன் கிடைக்குமா?
இப்போ கெசட்டில் வந்து நீங்கள் உங்கள் பேரை மாற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மாற்றணும் அவசியமே கிடையாது. உங்கள் பேரை நிறைய பேர் உங்கள் பேரை சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். அப்போ அந்த பேரை முதல்ல இந்த பேர் தான் என் பேர் யாராச்சும் கேட்டாங்கன்னா உங்கள் பேரை வந்து அந்த பழைய பேரை சொல்லாமல் புதியசாக உங்களுக்கு அறிமுகமாகக்கூடியவங்க அத்தனை பேர்கிட்டயுமே இந்த பேர் என் பேருன்னு சொல்லிட்டு மாறுதல் கொடுங்க. அந்த மாறுதல் கொடுக்கும்போதே அவங்க எல்லாரும் உங்கள் பேரை வந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னாலும் சரி, புதிய நண்பர்களும் சரி, எல்லார்ட்டையும் இந்த பேருடைய துலங்களே வைக்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக மாறிவிடும் இந்த பேர். இதை வந்து நம்ம வந்து இது இவங்ககிட்ட சொல்லி உங்களை சொல்லணும்னு வைக்கிறதுன்னு ஒன்று. இன்னொன்று என்னென்னா, காலையிலையும் மாலை நைட்டு தூங்கும்போது உங்கள் பேரை வந்து கண்ணாடி முன்னால் நின்று உங்கள் பேரை உச்சரிக்க வேண்டும்.
ஒரு குறைஞ்சது ஒரு 48 தடவையாச்சும் உச்சரிக்கணும், இல்லாட்டி 101 தடவையாச்சும் உச்சரிக்கணும். இந்த 101 தடவை உச்சரிக்கும் போது உங்கள் பேர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆயிரும். கண்ணாடி முன்னால் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனேயும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாலே இந்த சொல்லிட்டு நீங்கள் படுக்கும்போது அந்த பேர் எல்லாருக்கும் புழங்க ஆரம்பித்த பேராக இருக்கும். அந்த பேருடைய சக்தி உங்களுக்கு கூட ஆரம்பிக்கும். அதனால் பேர் வைக்கும்போது உங்கள் பேரை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மட்டும் தாட்டில் இருங்க. அந்த இதை வந்து அந்த கஸ்டரங்கிலேருந்து நம்ம எடுத்து கொண்டு வரோம் அப்படின்லாம் இங்கே மாற்றணும் அவசியம் இல்லை. இது வரைக்கும் சித்தயோகி சிவதாசன் ஐயா வந்து பேர் வந்து மாற்றம் வந்து பொதுப்படையாக வெறுமனே வாயால் சொல்லி அதை தொடங்க வச்ச பேர், அது புத்தகத்தை வெளியிட்ட பேர் தான் அந்த பேர். எதுவுமே கஸ்டரங்கில் மாறலை. அதனால் மாற்றம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தொடங்க வச்சு அந்த உச்சரிப்பு ஓசை வந்து உங்களை மாற்றம் செய்யும். அதை மட்டும் செய்யுங்க.
அம்மா, நான் சில பேர் பார்த்துருக்கேன், எனக்கு பெயர் மாற்றம் வந்து நல்ல பலனை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கலாம், நான் எனக்கு ரொம்ப பழக்கமானவங்க தான், அவங்களுக்கு அவங்களுடைய ஒரிஜினல் பேர் வந்து நல்ல பலனை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை மாற்றினாங்க. அந்த பெயர்ல கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த பெயரும் வந்து எனக்கு நான் எதிர்பார்த்த பலனை கொடுக்கலன்னு வேற ஒரு பெயரை மாத்தினாங்க. இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இன்னொருத்தவங்களையும் நான் பார்த்துருக்கேன், அந்த பழைய பேரு அவங்களுக்கு பலன் கொடுக்கல, அதாவது பெற்றவர்கள் வைத்த பெயர் பலன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரை மாற்றினாங்க. அந்த பெயர் அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த விஷயங்களை செய்யாததுனால மறுபடியும் பழைய பெயருக்கே மாறிட்டாங்க. அந்த பெயர் அவங்களோட அந்த ஒரிஜினல் பேரே வந்து இப்போ அவங்களுக்கு நிறைய புகழ் அந்தஸ்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த மாற்றங்கள் செய்தும் ஒரு சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படாததற்கான காரணம் என்ன?
அதுதான், அது வந்து சரியான புரிதல் இல்லாமல் சரியான ஒரு எழுத்துக்களை தேர்ந்தெடுக்காத முறைகளும் அந்த எழுத்துக்கள் வந்து உச்சரிப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கிறது. அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த பேர் வந்து தங்கி போகிற நிலைமையாக மாறி இருக்கும். ஒரு பேர் வந்து ஒரு அதாவது ட்ரை பண்ணி அதை வந்து தோக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது மாற்றிட்டு அது கஸ்டராங்கில் மாற்றி அதெல்லாம் மாற்றுறது வேண்டாம். அதனால் பேர் வந்து எப்போவுமே வந்து ஒரு முயற்சி தான். 10ஆம் பாவத்துக்குள்ளதை ஆக்டிவேட் பண்ணாலே எனக்கு தெரிஞ்சது எல்லா சக்ஸஸும் கொடுத்துருக்க விஷயந்தான். அதுவும் உங்களுடைய பிறந்த ஊரின் பெயரோடு சேர்த்து உங்கள் பேரை வைக்கும்போது அந்த பிறந்த ஊர் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குமா. அதனால் அந்த பிறந்த ஊருடன் சேர்ந்து உங்கள் பேரை வைக்கும்போது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எப்போவுமே பேர் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து லென்த்தியாக இருந்துச்சுன்னா அந்த பேர் வந்து ரொம்ப வித்தியாசமாக எல்லாரையும் அந்த முழு பேரை வச்சு கூப்பிட வச்சிட்டிங்கன்னா அங்கே தான் நீங்கள் சக்ஸஸான முதல் படியை எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் பேரை முழுமையாக எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே நீங்கள் ஏதோ அடுத்த ஸ்டெப்பு எடுத்துகிட்டு போகிறீங்க, அடுத்த உயர்வான இடத்துக்கு போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்கள் பேரை வந்து முழுமையாக கூப்பிட வைங்க. அதே மாதிரி உங்கள் பேரை வந்து முதல்ல வந்து ஒரு தேனில் வந்து எழுத வைங்க. தேனில் வந்து ஒரு வெள்ளி தட்டுலேயோ இல்லாட்டா ஒரு செம்பு தட்டுலேயோ எடுத்துக்கோங்க. தேனில் முக்கி அந்த பேரை வந்து, அதாவது ஒரு இது இருக்கு இல்லையா, மயில் தோகைக்குள்ள பின் முனையில் வந்து தேனை முக்கிட்டு அதை வைத்து நீங்கள் எழுதுங்க. உங்களுடைய வெள்ளி தட்டுலையோ அல்லது செம்பு தட்டுலையோ எழுதி அதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி அந்த பேரை துலங்க வைங்க. அதுக்கப்புறம் அந்த பேர் துலங்கும் போது மிகப்பெரிய சக்தியாக வெளிப்படும்.
நிச்சயமாமா, பேரை எப்படி வந்து துலங்க வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அற்புதமா நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்தீங்க. பெயர்கள் அப்படிங்கிறது கெசட் லெவல்ல போயிட்டு மாத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்மளை மற்றவங்க கூப்பிடும் போதோ இல்லை நம்ம பார்த்து நாமளே கண்ணாடி முன்னாடி நின்று கூப்பிடும் போதோ நிச்சயமா அதற்கான ஒரு பவர் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. பெயர் மாற்றம் செய்யறது தவறு கிடையாது. ஆனா பெயர் மாற்றம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பெயரை வந்து நல்ல பவர்ஃபுல்லா மாற்றும் போது நமக்கான சக்சஸும் நிச்சயமா கிடைக்குங்கிறத நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றிகள் பலமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.